தந்தை மகன் தூயாவின் பேராலே.
தூயாவியே துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர்.
மனதின்
தீமைகளை மன்னிக்க வருவீர்.
மனதின் கீறல்களை மாற்றிட
வருவீர். தூய ஆவியே, துணையாக வருவீர். மனதின் காயங்களை
ஆற்றிட
வருவீர்.
தூய ஆவியே, துணையாக
வருவீர். தாழ்வு மனம் நீக்கி தேற்றிட வருவீர். தடுமாறி நான் விழாமல் தாங்கிட வருவீர். ஆவியே, துணையாக வருவீர். இயேசுவின் சாட்சிகளாய் எம்மை மாற்றிடுவீர்.
தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி திங்கட்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் கேத்ரின் ஆஃப் சியனா நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் அன்பே ஆண்டவர், ஆற்றல் மிக்கவர், திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு போடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களுக்கன்று ஆண்டவரே, எங்களுக்கன்று மாட்சியும் பெயருக்கே உரித்தாக்கும். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு அதை உமக்கே உரியதாக்கும். அவருடைய கடவுள் எங்கே என பிற இனத்தார் வினவுவது ஏன்? நம் கடவுளோ விண்ணுலகில் உள்ளார். தம் திருவுளப்படி அனைத்தையும் செய்கின்றார். அவருடைய தெய்வ சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமே, வெறும் மனித கைவேலையே. நீங்கள் ஆண்டவரிடமிருந்து ஆசி பெறுவீர்களாக. விண்ணையும் மண்ணையும் உருவாக்கியவர் அவரே. விண்ணகமோ ஆண்டவருக்குரியது, மண்ணகத்தையோ அவர் மானிடருக்கு வழங்கியுள்ளார். எங்களுக்கன்று ஆண்டவரே மாட்சியை உம் பெயருக்கே உரித்தாக்கும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தூயாவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். மற்றவர் அவரிடம், ஆண்டவரே, நீர் உம்மை உலகிற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு வெளிப்படுத்தப் போவதாக சொல்கிறீரே, ஏன் என்று கேட்டார். அதற்கு இயேசு பின் வருமாறு கூறினார். என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதில்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போதே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Whoever loves me will also be loved by my Father. I too shall love him and show myself clearly to him. என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார்.
நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, we should love God for the goodness that He is in Himself. If you want to abide in Him, you must love Him for nothing but Himself. கடவுள் நன்மைத்தனமே தன்னில் கொண்டுள்ளதால் அவரை நாம் அன்பு செய்ய வேண்டும். நீ அவருள் குடியிருக்க விரும்பினால் வேறெதையும் நாடாமல் அவருக்காகவே அவரை அன்பு செய்தல் வேண்டும். எந்தவித எதிர்பார்ப்புமின்றி கடவுளை அன்பு செய்தல், அவருடைய நன்மைத்தனத்துக்காக நன்றியுடன் இருத்தல், அவருடைய அருளை பெற்றிருப்பதினால் அந்த அருள் வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருத்தல், இதுதான் இறைவன் எதிர்பார்ப்பது. இதை விடுத்து நம்முடைய தேவைகளுக்காக அதிகமாக கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பதும் சரிதான். ஆனால் முந்த முந்த அதுவாக இருக்கக்கூடாது. வெளியிலே பிச்சைக்காரர்கள் காசுக்காக, கோயிலுள்ளே பிச்சைக்காரர்கள் கடவுளின் அருளுக்காக. அவருடைய பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறோமா? ஆண்டவரே எனக்கு இதைத்தா அதைத்தா, அப்படி கொடு இதை கொடு அப்படி என்றால் அங்க பிச்சைக்காரர்கள். ஒருவேளை நாம் கௌரவ பிச்சைக்காரர்களா சிந்திக்க வேண்டியது. நாம் கடவுளுடைய பிச்சைக்காரர்கள் அல்ல, மாறாக கடவுளுடைய பிள்ளைகள். ஆகவே அந்த தந்தைக்கு தெரியும் நமக்கு என்ன வேண்டும், என்ன செய்ய வேண்டும். தந்தை நம் எல்லோருக்கும் வேண்டியதை செய்து கொண்டிருக்கிறார். அவருள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் கேட்டு நமக்கு மீட்பு கிடைக்கவில்லை, மாறாக அவருடைய திட்டத்திலே அவர் நமக்கு மீட்பை கொடுத்தார். என்று ஆதாம் ஏவாளை தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பினாரோ அன்றே மீட்பின் சத்தியம் கொடுக்கப்பட்டது. உனக்கு ஒரு மீட்பரை அனுப்புவேன். ஆகவே எந்த இறைவன் அவர்களை கடினமாக தண்டனை கொடுத்து அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர்களை வெளியே அனுப்பினாரோ அதே இறைவன் இரக்கத்துடன் மறுபடியும் உங்களுக்கு மீட்பரை அனுப்புவேன் என்று சொன்னாரே. மனிதர்கள் கடவுளை கேட்டார்களா? ஐயோ நாங்கள் இப்படி இருக்கிறோம், அடிமைத்தனத்தில் இருக்கிறோம், எங்களை காப்பாற்று என்று? இல்லை, அவரே அனுப்பினார். அதே கடவுள் இந்த இஸ்ராயேல் மக்கள் கடவுளிடம் இறைஞ்சி நின்றார்கள். ஆண்டவரே எங்களை இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டருளும். அப்பொழுதும் இறைவன் மீட்கிறார். நாம் கேட்டாலும் சரி, கேட்காவிட்டாலும் சரி, கேட்டாலும் தருகிறார், கேட்காவிட்டாலும் தருகின்றவர் என்பதை தான் நாம் அதிகமாக புரிந்து கொள்ளுதல் வேண்டும். உலகத்தன்மை என்ன? யாரிடாவது ஏதாவது ஒரு காரியம் சாதிக்கணும்னா நாம் என்ன பண்றோம்? அவங்களுக்கு போய் ஐஸ் வைக்கிறோம். எப்படி? அவர்களுடைய நல்லெண்ணத்தை சம்பாதிக்க.
தேவையில்லை. நான் நேர்மையாக நடக்கிறேன் என்றால் எந்த விதமான கையூட்டோ புகழுரையோ ஒருத்தன் ஒன்றும் செய்ய மாட்டான். அவனை போய் ஐயோ நீ கர்ணன்னு சொன்னா பஞ்ச புகழ்ச்சி அணி. இப்படியெல்லாம் உலகத்தில் இருக்கிறது. இவைகளை விடுத்து நீ நேர்மையாக இருக்க கற்றுக்கொள். You need not seek him here or there. He is no further than the door of your heart. அங்கெங்கெனாதபடி நீ அவரை தேட வேண்டாம். அவர் உன் இதய வாசல் அருகிலேயே இருக்கிறார். கடவுளே அங்கே இருக்கிறார் இங்கே இருக்கிறார் போய் தேட வேண்டாம். நம்மோடு இருக்கிறார். Here and now. அவர்தான் நம்ம நற்கருணைநாதர், நம்மோடு வாசம் செய்கின்ற கடவுள். வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். அவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டோம் என்றால் அங்கெங்கு தேட வேண்டாம். ஒரு காலத்துல ஒரு பெரிய படை நம்ம இந்தியா நாட்டுக்கு வந்துச்சு. எல்லாம் நீண்ட ஜடாமுடி வச்சுக்கிட்டு அழுக்கு உடையோட ஒரு பைய தூக்கிக்கிட்டு எல்லாம் இந்தியாவுக்கு வந்தாங்க. எங்கேயா வந்திருக்கிறீங்க? நாங்க சாந்தியை தேட வந்தோம், மனசாந்தியை தேட வந்தோம். ஏன் உங்க நாட்டுல கிடைக்கலையா? இல்ல, இங்க வந்திருக்கிறோம், இந்தியாவுல நிறைய கிடைக்குதான் அப்படின்னு. உள்ளத்துல இருக்கிறார் ஆண்டவர், நீ எங்கேயும் தேடி செல்ல வேண்டாம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா அல்லது இந்த சாந்தி மூமெண்ட், இப்படி ஹிப்பீஸ் என்று நாங்க எந்த சட்டத்துக்குள்ளும் அடைக்கப்பட விரும்பவில்லை. எந்த சட்டத்திட்டமும் எங்களை கட்டுப்படுத்தாது. நாங்க ஃப்ரீயா இருப்போம். அது இன்னொரு ரஜினிஷ் உடைய அது ஒரு கோட்பாடும் இருக்கிறது. Philosophy is a black cat in a dark room and you are searching there which is not there. கருப்பு பூனையை இருட்டு அறையில இல்லாத ஒரு கருப்பு பூனையை தேடுவதாகும். கிடைக்குமா? கிடைக்காது. அப்படிதான் இந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் இல்லாத ஒன்றை தேடிக்கொண்டிருப்பது. உன் உள்ளத்தில் ஆண்டவர் இருக்கிறார், அவரை தேடு, உன் உள்ளே செல், ரெட்ரீட், கோ பேக். ஆண்டவரை உன் உள்ளத்தில் கண்டுபிடிப்பாய். God is with you. In your soul, filled with grace, lives the blessed Trinity. That is why you, despite all your misery, may and must be in steady conversation with the Lord. கடவுள் உன்னோடு இருக்கிறார். அருள் நிறைந்த உன் ஆன்மாவில் மூவொரு தேவன் வாசம் செய்கிறார். ஆதலால் உன் துயரங்கள் வேதனை மத்தியிலும் ஆண்டவரோடு தொடர்ந்து உரையாடு. ஒரு அம்மா, ஒரு கேரளாக்கார அம்மா, ரொம்ப பக்தி உள்ள அம்மா, இங்கே வந்து ஆராதனை கோயிலில் ரொம்ப நேரம் ஜெபிச்சாங்க.
அவங்களுக்கு கேரளாவில் ஒரு பாழடைஞ்ச ஒரு வீடு இருக்குது, அதை சரி பண்ணணும். ஒன்று அதை வித்துட்டு வேற வாங்கலாமா, இதையே சரி பண்ணலாமா என்று ஒரு குழப்பம். அப்ப அவங்களுக்கே தெரியாம போய் இந்த பக்கம் மாதா கிட்ட வேண்டியிருக்கிறாங்க, லொரேட்டோ மாதா கிட்ட வேண்டியிருக்கிறாங்க. கண்ணை திறந்து பாக்குறாங்க, மாதா இயேசு கையில ஒரு வீடு இருக்குது. ஐயோ, இதுக்கு தானே நான் வேண்டுனேன், இயேசு கையில வீடு இருக்குதே அப்படின்னு சந்தோஷம். அதைத்தான் இப்பொழுது படிக்கப்பட்ட வசனம். ஆன்மாவில் மூவொரு தேவன் வாசம் செய்கிறார், ஆதலால் உன் துயரங்கள் வேதனை மத்தியிலும் ஆண்டவரோடு தொடர்ந்து உரையாடு. நான் ஆண்டவரிடம் பேசுவேன். அந்த அம்மா சொல்லுச்சு, எப்போதும் பேசுவேன், நற்கருணைநாதரிடம் சரி, மாதாவிடமும் சரி, இதோ அவர்கள் எனக்கு இந்த செய்தியை கொடுத்திருக்கிறார்கள் என்று மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்டது. Let us not be seduced by the flattery of prosperity, because it is a stupid traveler he who sees during his journey delightful prairies but forgets where he was heading for. வளமை செழுமை என்னும் புகழ்ச்சிக்கு நாம் மதிமயங்கிவிட வேண்டாம். ஏனெனில் அது ஒரு அறிவற்ற வழிப்போக்கன் தன் பயணத்தின் போது தான் செல்ல வேண்டிய இலக்கை மறந்து அழகிய புல்தரையை கண்டுகளிப்பதை போன்றது. நல்ல உதாரணம் நம்முடைய Vailankanni பக்தர்கள் அப்படியே வருவாங்க சாட சாடையா, எங்க இடம் இருக்குதோ கோவில்ல தங்கி குளிச்சு களைப்பாரிட்டு திருப்பி போயிட்டே இருப்பாங்க. இங்க வசதியா இருக்குதே, நான் இங்கேயே தங்கிக்கிறேன் அப்படின்னு தங்குவாங்களா? அவ்வளவுதான், ஒரு நைட்டு களைப்பு தீர்ந்துச்சா அடுத்த நாள் பயணம். அவங்களுடைய குறிக்கோள் அன்னை மாதாவை போய் சேர வேண்டும். அப்படி நம்முடைய இலக்கு ஆண்டவரை நோக்கி, நிலை வாழ்வை நோக்கி திருப்பயணம். We have learned to fly in the air like birds and to swim in the sea like fish, but you have not learned the simple act of living together. பறவையை போல் காற்றில் பறக்கவும் மீனை போல் கடலில் நீந்தவும் கற்றுக்கொண்டோம். ஆனால் ஒன்று சேர்ந்து வாழும் சிறு கலையை கற்க மறந்தோம். எல்லாம் கூட்டு குடும்பம் எல்லாம் கிடையாது. தாத்தா பாட்டி எல்லாம் மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா அப்படின்னு ஒரு பெரிய கூட்டு குடும்பம் எல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. போய்விட்டன. எல்லாம் தனித்தனி சிறு சிறு கூடுகளாகும். சேர்ந்து வாழ்வது மிகச்சிறிய மிகப்பெரிய ஒரு கலை. அதில் தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட், ஒருத்தரை ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளுதல், அது எல்லாவற்றையும் பொறுத்து கொள்ளுதல் என்ற பல புண்ணியங்களை கடைபிடிக்க முடியும். Keep working on love. அன்பினில் பணிபுரியும். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, you in love you created me and you drew me to yourself. May I never lose sight of you nor forget your steadfast love and faithfulness. ஆண்டவராய் இயேசுவே, உம் அளவற்ற அன்பினால் என்னை படைத்து உம்பால் ஈர்த்து கொண்டீர். உமது இடைவிடாத அன்பையும் உயரிய மேன்மையையும் என்றும் மறவாதிருப்பேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
Let us pray. May the heavenly table at which we have been fed, O Lord, confer eternal life upon us, as even in this world it nourished the life of Saint Catherine. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா.
இறைவா உமக்கு நன்றி. அல்லேலூயா, அல்லேலூயா.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
என்னில் சிநேகமாயிரும். என்னில் இரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.